அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 25/10/2025 விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 8ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் 9லிருந்து 10:30 மணி வரை. குளிகை 6லிருந்து 7:30 மணி வரை. யமகண்டம் 1:30 முதல் 3 மணி வரை. இன்று பரணி மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:02 துலா லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுள் முருகப்பெருமான் என்றால் கந்தன் பாதம் கனவிலும் காக்கும் ஓம் சரவண பவ என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் எதிர்மறையானதாக நடக்குதுங்களா? என்ன விஷயம் அப்படின்னே உங்களுக்கு புரியலையா? அதாவது உங்கள் வீட்டில் பில்லி சூனியம் ஏவல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதற்கு உடனடியாக தீர்வு காணலாங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான சரியான பலன்கள் அவர்களால் சொல்லி உங்களுடைய பிரச்சனைகள் தீர்த்து வைக்கப்படும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது மிகவும் சிறப்பானது. அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு சீராக செல்லும். பணியை பொறுத்தவரை பணியில் முன்னேற்றகரமான நிலை இருக்காது. உங்களுடைய பணிகளை கவனச்சிதறல் இன்றி கவனமாக மேற்கொள்ள வேண்டும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையை நன்கு புரிந்து கொள்வது கடினமானதாக இருக்கலாம். வாக்குவாதமும் கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீணான செலவுகள் செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்ட நிலை உங்களை பாதிக்கலாம். அமைதியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். உங்களிடம் நம்பிக்கை காணப்படும் நாளாக இன்றைய நாள் அமைகிறது. பணியை பொறுத்தவரை நீங்கள் அறிவுபூர்வமாக திட்டமிட்டு உறுதியாக பணியாற்றினால் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் அன்பு பெருகும். இன்று இது இருவருக்குமிடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்பட உதவும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் பங்கு வர்த்தகம் மூலமாக கூடுதல் பணவரவு காணப்படும். இன்றைய நாளை நீங்கள் அதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பொதுவாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் உற்சாகத்தோடு காணப்படுவீர்கள். இதன் மூலமாக ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான மனநிலை காணப்படலாம். விருப்பங்களை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சாதகமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் பணிகள் சுமூகமாக நடைபெறும். தனித்த திறமை மூலமாக ஒளிந்திருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பான நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வை உங்களால் பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தில் கடினமான உழைப்பு காரணமாக கூடுதல் ஊக்கத்தொகை மூலமாக பண வரவு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக உடல்நிலை இன்று சிறப்பாக பராமரிப்பீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பல தடைகளை சந்திக்க நேரிடலாம். குழப்பமான மனநிலை காரணமாக பதட்டம் காணப்படலாம். பொதுவாக இன்று அதிர்ஷ்டம் குறைவான நாளாக அமையலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் பணிகளை மேற்கொள்ளும் போது அசௌகரியமாக உணர்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பணிகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் இன்று அகந்தை போக்கு காணப்படலாம். இன்றைய நாள் உங்களுக்கு அகந்தை போக்கு உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் வகையில் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி விஷயத்தில் சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தையும் கவலையையும் கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தோள்களில் வலி ஏற்படலாம். சளி மற்றும் இருமல் பிரச்சனைக்கு வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய இலக்குகளை அடைவதில் சில தடைகளை சந்திக்க நேரிடலாம். அதிகமாக சிந்திக்க வேண்டாம். இன்று வார்த்தைகளில் அதிக கவனம் வேண்டும். பணியை பொறுத்தவரை பணிகளை மேற்கொள்ளும் போது அசௌகரியமாக உணர்வீர்கள். கடினமான சூழ்நிலைகளை சந்திக்க நேரிடலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் மோதல் காணப்படலாம். மாறுபடக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்றுக்கொண்டு அமைதியாக செயல்பட வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சாமர்த்தியமாக அனைத்தையும் செய்து முடிப்பீர்கள். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே கவனம் தேவை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகுவலி பாதிப்பு காணப்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டியது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியான நாளாக, வசதி பெருகும் நாளாக அமைகிறது. உங்களிடம் இன்று திருப்தியான மனநிலை காணப்படும். பெரிதாக சாதித்தது போன்று உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை நம்பிக்கையோடு மேற்கொள்வீர்கள். பணி செய்யக்கூடிய முறை மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இருப்பதை சொர்க்கத்தில் இருப்பது போல உணர்வீர்கள். இன்று மிகவும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை சேமிப்பை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இது உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமை இன்று சுதந்திரமானதாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மனதில் நம்பிக்கை தரக்கூடிய எண்ணங்களும் மகிழ்ச்சியும் காணப்படும். இதனால் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாக அமையலாம். அமைதியாக இருப்பதன் மூலமாக நல்ல முடிவுகளை எடுக்கலாம். இன்று பிரார்த்தனை மற்றும் வழிபாடு உதவிகரமானதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியில் பல சவால்களை சந்திக்க நேரிடலாம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். எனவே பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக உறவின் நல்லிணக்கத்தை பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் காணப்படாது. பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக இருக்காது. பலன்கள் உங்களுக்கு தாமதமாக கிடைக்கலாம். மகிழ்ச்சியான விஷயங்களையும் எதிர்பார்க்காதீர்கள். இன்று அதிகம் எதிர்பார்க்க வேண்டாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் அதிகமாக இன்று பணிகள் காணப்படலாம். உங்களுக்கு இது கவலையை கொடுக்கலாம். பணிகளை திட்டமிட்டு அதன்படி மேற்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பின்மை உணர்வு காணப்படலாம். இதனால் உறவில் மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் காணப்படலாம். வீட்டு பெரியவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இதனால் சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற உறவுகள் காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது. தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமாரான பலன்களே கிடைக்கும். இன்று அதிக பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக இருக்கலாம். மனதில் குழப்பம் காணப்படும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காணப்படலாம். முறையாக திட்டமிடல் பணிகளை திறமையாக விரைவாக முடிக்க முடியும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் உரையாடும் போது சகஜமாக இருக்க வேண்டும். இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் ஏற்ற இறக்கங்கள் காணப்படலாம். அதற்கு ஏற்றபடி திட்டமிட வேண்டியது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மிகவும் வருத்தி கொள்வதன் மூலமாக கண்களில் எரிச்சல் ஏற்படலாம். எனவே இதனை தவிர்க்க உற்சாகத்தோடு இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் அனுகூலமான நாளாக அமைகிறது. இன்று நம்பிக்கை உணர்வு அதிகரிக்கும். செழிப்பான நாளாக அமைகிறது. அமைதியாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உற்சாகமூட்டக்கூடிய வாய்ப்புகள் காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வங்கி இருப்பு அதிகரிப்பதை காண்பீர்கள். கடின உழைப்பிற்கான ஊக்கத்தொகை மூலமாக பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய தைரியம் மற்றும் நம்பிக்கை காரணமாக மிகுந்த ஆற்றலோடு காணப்படுவீர்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் விரைந்து செயலாற்றுவீர்கள். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய நல்ல மனநிலையில் இருப்பீர்கள். மொத்தத்தில் சிறப்பான நாள். பணியை பொறுத்தவரை பணிகளை விரைவாக மேற்கொள்வீர்கள். நம்பிக்கை மற்றும் உறுதி கொண்டு போராடுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பொறுமையான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக உங்களுடைய கருத்து சிறப்பானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சேமிப்பதற்கான வாய்ப்பு அதிகம். நிதிநிலையை சிறப்பாக மேம்படுத்திக் கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. உங்களிடம் நம்பிக்கை உணர்வு மூலமாக இன்று முழு ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்த நிலை காணப்படலாம். உங்களுடைய செயல்களை ஆற்றும் போது அதிக கவனம் வேண்டும். உறுதி மற்றும் சிறப்பான திட்டமிடல் மூலமாக வெற்றி பெறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் வெற்றி அவ்வளவு எளிதாக கிடைக்காது. அதிகமாக பணிகள் காரணமாக பணியில் தவறு நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். இன்று உறவின் மகிழ்ச்சி நிலையை குறிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய குடும்ப பொறுப்புகள் காரணமாக அதிக பணம் செலவாகலாம். நிதிநிலை பாதிப்புக்குள்ளாகும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஒவ்வாமை காரணமாக இன்று கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.